ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தினாலே தேவனுடைய தயவையும் அவருடைய கிருபையும் எண்ணி அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் எல்லாம் பிரகாசமடையும் என்ற வேத வாக்கியத்தின்படி இந்த நாளிலும் கூட கவனித்துப்பார் என்ற தலைப்பில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான செய்தி இது. உங்கள் மேல் நம் ஒவ்வொரு மேலும் அதிக அக்கறை உள்ள தேவனாகிய கர்த்தர் எவ்விதமான காரியங்களை நமக்காக செய்ய போகிறார் என்பதை கவனித்து பார்க்க போகிறோம். தயவுசெய்து இந்த உலக மனுஷர்களுடைய கூக்குரல், உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுகிற காரியங்கள், இன்னும் பல வகையில் தீங்குக்கு பொல்லாப்புக்கு காணப்படுகிற செயல்களை எல்லாம் கர்த்தர் மன்னிப்பாராக, கர்த்தர் மாற்றி போடுவாராக. இந்த நாளிலும் கூட அவருடைய வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக எபிரேயரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போமா? Hebrew chapter three verse one.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். மனுஷனை அல்ல, மனிதனை படைத்த அந்த மகாபெரிய தேவனை கவனித்து பார்க்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் எதுக்காக, ஏன் இந்த போராட்டங்கள், ஏன் இந்த நெருக்கங்கள்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? இந்த உங்களுக்காக தான் இந்த செய்தி. எதுக்காகனா இந்த பாடுகள் மத்தியில பரமனை கவனித்து பார்க்க, இருளான நேரத்துல அல்லது போராட்டம் என்கிற கார் மேகம் நம்மை மூடுகிறது அல்லவா, அந்த போராட்டம் பிரச்சனை மத்தியில சூரியன் உதிப்பது போல நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரக்கம், தயவு, தம்முடைய வல்லமை என்கிறதான காரியங்களை வெளிப்படுத்தி நம்மை உற்சாகப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆம், இருளின் மத்தியிலே அவர் வெளிச்சமாய் வருகிறார். இதோ கவனித்து பாருங்கள். நாம் எதை கவனித்து பார்க்கணுமா? ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் விளக்கி சொல்ல விரும்புகிறேன். மார்க்கின் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை படிக்கும்போது அங்கே ஒரு அற்புதமான செயலை தேவன் தம் பிள்ளைகளுக்காக செய்கிறார். When you read Gospel book of Mark chapter four verse thirty-nine,
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த அவருடைய அன்பு சீஷர்கள் அவர்கள் எதிர்பாராத ஒரு சம்பவம் அங்கே நடந்ததை பார்க்கிறோம். அங்கே அந்த படகுல இயேசு உறங்கி கொண்டிருந்தார். உண்மைதான். அந்த நேரத்தில் அவர்கள் அந்த நடுக்கடல்ல பயங்கரமாய் கடல் கொந்தளிப்பதை கண்டு எல்லாரும் படக்கூடிய அச்சம்தான். இல்லை, மனுஷனாலே ஒரு பயம் வரதான் செய்யும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த அருமையான பிள்ளைகளை பயமுறுத்தின அந்த காற்றையும் அந்த கடல் கொந்தளிப்பையும் பார்த்து அது எப்படி இருந்திருக்கும்? காட்டில் எப்படி ஒரு சிங்கம் சத்தமிட்டிருக்குமோ, உருமி இருக்குமோ, எப்படி அது சத்தமாய் கத்திருக்குமோ, அதே போல கடல் ராஜா யார்? கடல் தான் இல்லையா? கடல்ல அந்த சத்தமும் அந்த கொந்தளிப்பும் பார்த்தபோது பயந்து போனார்கள். என் அன்பானவர்களே, அந்த நேரத்துல ராஜாதி ராஜா அங்கு இருக்கிறார் என்பதை மறந்தார்கள். சற்று மறந்தார்கள், அவ்வளவுதான். உமக்கு கவலை இல்லையா, அக்கறை இல்லையா என்று கலங்கினார்கள். அன்று கூட மரியாளும் மார்த்தாளும் ஒரு தாய் பிள்ளைகளா இருந்தாலும் இயேசு வீட்டுக்கு வந்த பிற்பாடு மார்த்தாள் பல காரியங்களை குறை சொல்ல ஆரம்பித்தாள், கலங்கி புலம்ப ஆரம்பித்தார். ஆனால் மரியாளோ நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று இயேசுவால் புகழப்பட்டார். எதுக்கு இதை நான் சொல்லுகிறேன்? இன்றைக்கும் கூட என் அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கை என்னும் படகிலே இயேசு இருப்பது உண்மைதான். இவ்வளவு நேரம் பொறுமையா அந்த செய்தியை கேட்டு எப்பொழுது இந்த வார்த்தை வரும், எப்பொழுது எனக்கு சகோதரிடத்திலிருந்து தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை வரும், எச்சரிப்பு வரும், ஆண்டவருடைய வருகைக்கு என்ன நான் ஆயத்தப்படுத்தணும், பிறரை ஆயத்தப்படுத்தணும், எப்போ இந்த வார்த்தை வரும்னு ஆவலோடு காத்திருக்கிற உங்களை மறந்து போவாரா? கவனித்து பாருங்கள். உங்களுக்காக தான் இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். எங்களை ஆண்டவர் கிருபையினால் ரட்சித்து ஊழியக்காரனாய் வேர்பிரித்து பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன? உங்கள் ஆசீர்வாதத்துக்காக. பிரியமானவர்களை கவனியுங்கள். அந்த படகுல இயேசு இருந்து உண்மை. ஆனால் அவர்கள் அதை பார்க்கிலும், இயேசுவை பார்க்கிலும் கடல் கொந்தளிப்பை பெருசா எண்ணினார்கள். அங்கே இருக்கிற இயேசுவை பார்க்கிலும் வேகமாக அடித்த அந்த புயல் காற்றை எண்ணி அவர்கள் பயந்து போனார்கள். இந்த புயலின் வல்லமைக்கு முன்பாக, இந்த காற்றின் வலிமைக்கு முன்பாக யார் நிற்க முடியும்? அவ்வளவுதான், நம்முடைய காரியம் முடிந்தது என்று கலங்கவும் புலம்பவும் ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் கூட கவனித்துப்பார். உன் வாழ்க்கையில வெளியே நீ சொல்லாட்டியும் உன் மனதில் ஒரு புயல் வீசிக்கொண்டே இருக்கிறது. பலவிதமான கவலைகள் உங்களை வாட்டி வதைக்கிறது. பலவிதமான மரண பயம் உங்களை மூடி இருக்குது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே மருத்துவர்கள் சொன்னதான வார்த்தைகள் உங்கள் மனதில் வருது இல்லையா? உங்களுடைய நோயை குறித்து, உங்களுடைய சூழ்நிலையை உங்கள் ஆடிட்டர் சொல்லியிருப்பாங்க, இப்படியே போனால் உங்கள் பொருளாதார நிலைமை அவ்வளோதான் என்று சொல்லியிருப்பாங்க. இப்படி பல காரியங்களை நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அந்த புயல் காற்றை காட்டிலும் வேகமாய் உங்கள் மேல் வீசுவதை போல தெரியும். அந்த கடல் கொந்தளிப்பதை பார்க்கிலும் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த கடன் சுமைகள், வியாதியின் சுமைகள், இன்னும் பலவிதமான ஏமாற்றங்கள், வஞ்சகங்கள், அல்லது எதிர்பார்த்த நன்மைகள் வராதபடி பல தீங்குகள், துரோகங்கள் என்று சொல்லி கொண்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? அதனால தான் சொல்றேன், கிறிஸ்து இயேசுவை கவனித்துப்பார். இதனுடைய பொருள் என்னன்னா, இன்னைக்கு நீங்க மறந்துட்டீங்க, உங்களை அறியாமலே நீங்க புலம்புறீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலைனால இப்ப அழுது புலம்பிக் கொண்டிருக்கீங்க. கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க, இயேசு உங்க அருகில் தான் இருக்கிறார். அவர் சமீபமாய் மாத்திரமல்ல, தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு விசை இயேசுவே என்று அவரை நோக்கி பாருங்களேன், கவனித்து பாருங்களேன். நடந்தது என்ன? நம் பிள்ளைகளை பயமுறுத்துகிற அந்த புய அந்த காற்றை பார்த்து அதட்டினார்.
கடலை பார்த்து என்ன சொன்னார்? இறையாதே, அமைதலாரு. இன்றைக்கும் கூட உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்க வியாதியை பார்த்து அந்த தேவனா இயேசப்பா சொல்ல, இறையாத, அமைதலாரு, என் பிள்ளைகளுடைய சரீரத்தை தொட உனக்கு அதிகாரம் இல்லை. காரணம், அவர் நோயை சுமந்து தீர்த்தார். எதுக்கு இதை நான் சொல்ல, கவனித்து பாருங்கள். Please look at his authority. தம் பிள்ளைகளுக்காக அவர் காண்பிக்கிற அந்த அதிகாரத்தை கவனித்து பாருங்கள். உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். He has authority. அவர் சகலத்தில் அதிகாரம் உள்ளவர். நிச்சயம் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆக உங்க வியாதிகளை குறித்து அவர் கடிந்து கொள்வாராக. உங்க கடன் சுமையை அவர் கடிந்து கொள்வாராக. உங்களுடைய பலவிதமான நோயின் போராட்டங்கள், பலவிதமான கலக்கங்கள், பல வேலை போயிடுமோன்னு பயந்துட்டு இருக்கீங்க. இந்த செய்தி கேட்கிற சிலர், எங்கே எனக்கு வேலை போயிடுமோ, இப்ப சூழ்நிலை பார்த்தா எங்க பார்த்தா பொருளாதாரம் கொந்தளிச்சு கொண்டு இருக்குதே. என் அன்பானவர்களே, உலக மக்களுக்கு அது கொந்தளிக்கும், ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். ஆமென். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெயகீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவநாமத்திற்கே. ஆமென். இப்படி சொல்லி துதித்து பாருங்க. இன்னைக்கு உங்க நிலைமை மாறப்போகுது. இந்த நிமிஷத்துல மாறப்போகுது. எந்த இடத்துல நீங்க கவிழ்ந்து போவீங்க, இல்லை எந்த இடத்துல நீங்க விழுந்து போவீங்க, எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டு போவீங்கன்னு நினைச்சீங்களோ அதே இடத்துல, அதே தேசத்துல, அதே வீட்டார் மத்தியில, அதே ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் உங்க தலை உயர்த்த போறார். It is a prophecy for you. தேவன் உங்களுக்கு கொடுக்கிறது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. கவனித்து பாருங்கள். நமக்காக யுத்தம் செய்ய ஒருத்தர் ரெடியா இருக்கிறார். நமக்காக ஜெயம் கொடுக்க கர்த்தர் ரெடியா இருக்கிறார். ஆனா உங்க படகுல தான் அவர் இருக்கார். உங்க வாழ்க்கையில தான் இயேசு இருக்கிறார். அது மறந்துடாதீங்க. Please, please allow the God to do wonders in your life. Let us bury our self. நம்முடைய சுயத்தை சாகடிக்க ஒப்பு கொடுப்போம். இயேசு செயல்பட இடம் கொடுப்போம். அன்னைக்கு அங்க இருந்த பேதுருவும் மற்ற சீஷர்கள் எல்லாம் புலம்பினாங்க, கத்தினாங்க, எல்லாம் சொல்லலை. ஆனா இவர் அதட்டினார். தன் பிள்ளைகளுக்காக தன் அதிகாரத்தை பயன்படுத்தினார். அதே கர்த்தர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்காக உங்களை பயமுறுத்துகிற அதிகாரிகளை அவர் அதட்டுவார். உங்களை பயமுறுத்துகிற அரசியல்வாதிகளை அவர் அதட்டுவார். உங்களை பயமுறுத்துகிற பொல்லாத மனுஷர்களை நிச்சயம் கர்த்தர் அதட்டுவார். இப்போ இது இன்னிலிருந்து நடக்க போகிறது. நம்புறீங்களா? ஜெபிக்கலாமா? கவனித்துப்பார். கிறிஸ்து இயேசுவை கவனித்துப்பார். உனக்காக ஜெயத்தை கொடுக்கிற இந்த கிறிஸ்து இயேசுவை கவனித்துப்பார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி பயந்திருக்கிற கொந்தளிக்கிற அனுபவத்தை நினைத்து வீசுகிற காற்றின் வேகத்தை பார்த்து கலங்கி புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை பாரும். அது நோயா இருக்கட்டும், பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், அது மனுஷனுடைய பயமுறுத்தலா இருக்கட்டும், ஆண்டவரே அதை கர்த்தர் கடிந்து கொள்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக இப்போது நீர் அவைகளை அதட்டுவதை பார்க்கிறேன். ஜெயத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும்.
உண்மையை கவனித்து பார்த்து வளர கிருபை தாரும். இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் அன்பாய் பாரத்தோடு செய்கிற உண்மையான ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.